கண்டாக்ட் லென்ஸ்ன்ட்டு நாங்கள் ஆரம்பத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உண்மைக்கு எங்களுக்கு பிரயோசனமான விஷயம். ஸோ அந்த பிரயோசன விஷயம் வந்து கண் பார்வையே மெயினாக இது. ஸோ கண்டாக்ட் லென்ஸ் வந்து யூஸ் நிறைய வகையான கண்டாக்ட் லென்ஸ்கள் இருக்குது. கொண்டு வந்து அதில் சொல்லுவோம் ஹார்ட் லென்ஸ், சாஃப்ட் லென்ஸ் இருக்குது. தூர பார்வைக்கு கிட்ட பார்வைக்கு ரெண்டுக்கும் சேர்த்து உள்ள கண்டாக்ட் லென்ஸ்கள் இருக்குது. ஒவ்வொரு நோய்களுக்கு யூஸ் பண்ணுற கண்டாக்ட் லென்ஸ்கள் இருக்குது. அப்படி பல அஹ், வகையான கண்டாக்ட் லென்ஸ்களோட ஒரு கண்ட வகையான கண்டாக்ட் லென்ஸ் தான் இந்த அழகு சாதன கண்டாக்ட் லென்ஸ், காஸ்மெட்டிக் லென்ஸ்னு சொல்லுவோம். இந்த காஸ்மெட்டிக் லென்ஸ்கள் வந்து உண்மைக்கும் அழகு சம்மந்தமாக தான் யூஸ் பண்ணப்படுது. ஆனால் அது வந்து ஒரு சில சந்தர்ப்பங்களில் எங்களோட கண் வெளியில் இந்த கண்ணில் ஒரு சின்ன ஒரு ஓட்டை, கண்மணின்னு சொல்லுவோம். அந்த ஓ- ஓ- கண்மணின்ற ஓட்டை வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா ப்ரொஸ்தட்டிக் லென்ஸ்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரி கண்டாக்ட் லென்ஸும் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி நாங்கள் செய்யப்படும். ஆனால் அது பார்க்கிற நேரம் கிட்டத்தட்ட க- அழகு சாதன கண்டாக்ட் லென்ஸ் மாதிரி தெரிஞ்சாலும் கூட அது ஒரு ட்ரீட்மெண்ட். ஆனால் மெயினாக இந்த அழகு சாதன க காஸ்மெட்டிக்காக யூஸ் பண்ணுறது கூட அநேகமாக லேடிஸ் வந்து அவங்களோட சாரிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட காஸ்டியூமுக்கு ஏற்ற மாதிரி கண்டாக்ட் லென்ஸ் எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன சொல்லுங்க, இதை பாவிக்கிற முறை தான் பிழை. இது பாவிக்கிறனால எந்த பிர- பிர- பிரச்சனையும் இல்லை. அது பாவிக்கிற முறை தான் பிழை. என்ன சொல்லுங்க, ஆரம்பத்துலேருந்து நான் சொன்ன இந்த கண்டாக்ட் லென்ஸ் வந்து ஒரு ஒழுங்கான முறையில் யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை அந்த கண்டாக்ட் லென்ஸை போட்டு கலட்டுறது, உள்ளுக்கு இன்சர்ட் பண்ணுறது, வெளியே எடுக்கிறது ஒரு முறை இருக்குது. அதை கண்டாக்ட் லென்ஸை க்ளீன் பண்ணுற முறை இருக்குது. அதுக்குரிய குறிப்பிட்ட சொல்யூஷன் ஒன்று இருக்குது. அந்த சொல்யூஷனில் போட்டு வைக்கணும். திரும்ப அதை க்ளீன் பண்ணுற மெத்தட் இருக்குது. ஒரு கு- ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த நீங்கள் வாங்குறேன்னு சொல்லுவாங்க, இந்த கண்டாக்ட் லென்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு பிறகு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அது ஒரு மாதத்தாலே டிஸ்போசபிள் ஆகிரும். ஒரு ஒரு சில கண்டாக்ட் லென்ஸ் வந்து ஒரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ணலாம், இன்றைய காலமுறை போட்டு பின்னேற யூஸ் தூக்கி வீசணும். ஒரு சில லென்ஸு ஆறு ரெண்டு கிழமை யூஸ் பண்ணலாம். ஒரு சில லென்ஸ் வந்து மூணு மாதம். இப்படி ஒரு குறிப்பிட்ட கால வரையை உங்களுக்கு கொடுக்குற நேரம் ஒரு சில என்ன செய்கிறாங்க, நீங்கள் ஒரு மாதத்துக்குரிய லென்ஸை வாங்கி மூணு மாதம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அங்கே தான் பிரச்சனை வரப்போகுது. ஸோ அந்த மெட்டீரியல் வந்து செய்யப்பட்டிருக்கும் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக போகிற நேரம் தேவையில்லாத இன்ஃபெக்ஷன் அதுகள். ஸோ மிஸ்யூஸ் பண்ணி பிள்ளையாக நாங்கள் யூஸ் பண்ணுற நேரம் கண்டாக்ட் லென்ஸ்களை அது வந்து தே- தேவையில்லாத பிரச்சனை போகிறோன்னா அது சத்திர சிகிச்சை அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். இன்னும் ஒரு ஒரு இறந்தவரோட கண்ணொண்டு எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி பார்வை எடுக்கிற அந்த அளவு தூரம் பெரிய பிரச்சனைக்கு கொண்டு போய் விட்டுரும் இந்த கண்ட சிம்பிள் கண்டாக்ட் லென்ஸ். ஏன் அப்படி நடக்குதுன்னா பிழையான பாவனை முறை. ஸோ வாங்குற இடம் வந்து இன்றைக்கு இன்றையில இலங்கையில் அநேகமான இடங்களை இது சம்பந்தமாக எந்த அறிவும் இல்லாத ஒரு சில கடைகளில் இந்த கண்டாக்ட் லென்ஸ் விற்கிறாங்க. ஸோ அதாவது அழகு சாதன நிலையங்களில் கூட இந்த கண்டாக்ட் லென்ஸ் விற்கிறாங்க. அது உண்மைக்கும் முறையாக ஒரு மெடிக்கல் ஐட்டம். இது உண்மைக்கும் ஆஹ், உலக சுகாதார மையத்துக்கு கீழே வர ஒரு மெடிக்கல் ஐட்டம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுகாதார இது மெடிக்கல் ஐட்டம் வந்து அழகு சாதன இடத்துல விற்கிறதுக்கு உண்மைக்கும் பிழை. ஸோ அப்படி பிழையான முறையில் யூஸ் பண்ணுற நேரம் கட்டாயம் எங்களோட க அவர் பாவிக்கிறவரும் பிழையான முறையை ஃபாலோ பண்ண தொடங்குவார். அப்போ என்ன நடக்கும்னா இந்த காம்ப்ளிகேஷன், தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த பிரச்சனைகள் நாளடைவில் கூடி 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 கொண்டு போகிற நேரம் அது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது இன்னொருத்தர் இறந்தவர் ஒருத்தர கண் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால கண்டாக்ட் லென்ஸ் காஸ்ம அந்த அழகு சாதன முறையாக பாவிக்கிற எந்த பிழையும் இல்லை. அது பாவிக்கிற முறையில் தான் இந்த பிரச்சனை இருக்குது.